இந்திய விமான நிலையத்தில் டென்த்து பாஸ் பண்ணவங்களுக்கும் மற்றும் டுவெல்த்து பாஸ் பண்ணவங்களுக்கான வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அரசு வேலை வாய்ப்பிற்கான ரெகுலரான அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் கிடைக்கணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற வாட்ஸ்அப் லிங்க்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். இந்திய விமான நிலையத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு ப பணிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. அந்த அறிவிப்பில் ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பதினேழு காலி பணியிடங்களும், அந்த பணிக்கான கல்வி தகுதியாக பன்னிரெண்டாம் வகுப்புக்கு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இந்த பணி இந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் வந்து பாஸ் ஆயிருக்கணும், முப்பது வயசுக்குள்ளே வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப் பணிக்கு வந்து ஆண்களும் விண்ணப்பிக்கலாம், பெண்களும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்த பணி வந்து பார்த்தீங்கன்னா லோடர்ஸ் அப்படின்ற ஒரு பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தொம்போது காலி பணியிடங்கள் இருக்குது. டென்த்து பாஸ் ஆனவங்க இந்த பணிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வந்து இந்த லோடர்ஸ் பணிக்கு வந்து கொடுக்குறாங்க. லோடர்ஸ் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வரைக்கும் தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த பணிக்கு எழுத்து தேர்வு, அதுக்கப்புறம் நேர்காணல் நேர்காணல் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆன்லைன் மூலமாக வந்து அப்ளை பண்ணணும்.